புனித அந்தோணியார் ஆலயம் அப்பட்டுவிளை நவம்பர் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வரை காரங்காடு பங்கின் கிளை பங்காக செயல்பட்டு வந்த மாடத்தட்டு விளை ஊருடன் இணைந்து இருந்தனர். அக்காலத்தில் அப்பட்டு விளையில் கற்சிலுவை ஒன்று நாட்டப்பட்டது. பின்னர் இந்த கற்சிலுவை இருந்த இடத்தில் புனித அந்தோணியார் குருசடி கட்டப்பட்டது. அப்பட்டுவிளை மக்களின் ஆன்மீக தேவைகளுக்கு தனியாக ஆலயம் வேண்டும் என அருட்பணி தாமஸ் பெரேரா அவர்கள் பிப்ரவரி பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இல் மேதகு ஆயரிடம் அனுமதி கேட்டார். அதன் பிறகு அருட்பணி மத்தியாஸ் அவர்கள் புனித அந்தோணியார் குருசடியை விரிவுபடுத்தி ஆலயமாக மாற்றி டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு இல் திருப்பலி நிறைவேற்றினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு இல் ஆயரின் அனுமதி பெற்று மாடத்தட்டுவிளை பங்கின் கிளை பங்காக உயர்த்தப்பட்டது. அருட்பணி சூசை மிக்கேல் பணிக்காலத்தில் ஜூலை பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது அன்று புதிய ஆலயத்திற்கு அடிக்கல் போடப்பட்டது. அருட்பணி ஜோசபாத் மரியா பணிக்காலத்தில் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று இருபது பதிமூன்று பத்தொன்பது எழுபது அன்று மேதகு ஆயர் ஆண்டிசாமி அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. பின்னர் அவர் மீது புதுப்பிக்கப்பட்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து இல் அர்ச்சிக்கப்பட்டது. தூய லூர்து அன்னை கெபி, கலையரங்கம், படிப்பகம், ஆலய நுழைவாயில், அழகிய கொடிக்கம்பம் ஆகியவை வைக்கப்பட்டு சிறப்புற திகழ்கிறது அப்பட்டுவிளை புனித அந்தோணியார் இறை சமூகம். பின்னர் தனிப்பங்காக உயர்த்தப்பட்டது.